ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா உங்க அண்ணனான சீமான் இன்னைக்கு தேவடியா பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருப்பான்.
இந்த வீடியோவுடைய தலைப்பை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சியா இருப்பீங்க, என்ன தென்னகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு அப்படின்னு. கண்டென்ட் அப்படிதான் இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம மேம்போக்கா தட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு இறங்கி இவங்களை வந்து முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கு ராமகிருஷ்ணனோட அல்லக்கையா இருக்கக்கூடிய அதர்மம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அந்த மனோஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவன் வந்து சமீபத்தில் அவங்க அமைப்பு சார்பாக ஒரு நிகழ்ச்சி முன்னெடுத்திருக்காங்க. அது என்ன நிகழ்ச்சினா, நான் சீமான் அவர்களை கொச்சைப்படுத்தி பாலியல் குற்றவாளி சீமான் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி. முதல்ல உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, இது போல தலைப்புகளை வைத்து இனிமேல் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி யாரும் பேசக்கூடாது என்று. ஆனாலும் தலைப்பை வச்சு நடத்திருக்காங்க. நடத்திருக்காங்களா? சரி. அப்போ பலரும் உறவுகள்லாம் சொன்னாங்க, நீங்கள் வழக்கு போட வேண்டியதானே அப்படின்னு. வரேன், அடுத்து பின்னாடி வரேன். அப்போ அந்த தலைப்பை வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர் என்று சொல்லக்கூடிய சில கீழ்த்தரமான நபர்கள்லாம் இருக்காங்க. அந்த நபர்கள்லாம் வைத்துக்கொண்டு ஒரு 8 பேர் சேர்ந்து கருத்தரங்கம் போல நான் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி எவ்வளோக்கு எவ்வளோ திட்ட முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஆபாசமாக பேச முடியுமோ அந்த மாதிரிலாம் பேசி ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அவன் வந்து அதில் பேசும்போது இந்த அதர்ம மனோஜ் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து பேசுகிறான். பேசும்போது நான் சீமான் அவர்களை ஒருமையில மிகவும் கீழ்த்தரமாக அண்ணன் சீமான் அவருடைய மனைவி பற்றி, அண்ணன் சீமான் அவர்களுடைய தாயாரை பற்றி, தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவரை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமாக கெட்ட வார்த்தையில் பேச முடியுமோ. ஏங்க நானே பேசுவேன், ஆக்சுவலாக நான் பேசுவேன், நான் ரொம்ப நல்லவெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான். ஆனாலும் ஊடகத்தில் நம்ம பேசும்போது, ஒரு பொதுத்தளத்தில் பேசும்போது இந்த காணொலி பார்க்கக்கூடியவர்கள் என் மீது ஒரு மதிப்பு வச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பேசுனா என்ன என்ன நினைப்பீங்க? அப்புறம் கோவம் வந்துச்சா இங்கே அந்த திராவிட பசங்களை அவங்களுடைய செயல்பாடெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ வரும். அதான் பேசினா என்னவா நினைப்பீங்க நம்மளை அப்படிங்கிற ஒரு அடிப்படை பொறுப்புணர்வுங்கிறது எனக்கு இருக்கும். நம்ம இப்படி பேசக்கூடாது, இனிமேல் சரி பண்ணணும், அப்படி வந்து நம்ம ஆபாசமாக பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை திட்டக்கூடாது, என்னதான் இருந்தால் நாகரிகமாக கருத்து ரீதியாக தான் இவங்க விமர்சிக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடு நமக்கு இருக்கும், என்றைக்குமே இருக்கும். ஆனால் அவங்க அந்த அளவுக்கு கிடையாது. இறங்கி என்ன வேணா செய்வாங்க. அப்போ இவங்க இறங்கி என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளும் இறங்கி என்ன வேணா செய்யலாம். வாருங்கள் உறவுகளே, இவங்களை இறங்கி நம்ம எப்படி பண்ண போறோங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறீங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈவே ராமசாமி பேசியதை நம்ம சில விஷயங்கள் மேற்கோள் காட்டி பேசும்போது சில கெட்ட வார்த்தைகள் வரதான் செய்யும். அதனால இந்த காணொலியை பொது இடத்துல வந்து உட்கார்ந்து பார்க்கக்கூடியவர்கள் வந்து தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திடுறேன். இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து ஈவே ராமசாமி இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காருன்னு நம்ம சொல்லும்போது அதை வெளிப்படையாக சொல்லிதானே ஆகணும். அதற்காக சொல்றேன் நான். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமியுடைய உண்மை முகத்தை அமல்படுத்தி பேசிட்டாருங்க. இப்போ சமீபத்தில் கூட நாம் தமிழ் சார்பாக ஒரு கருத்தரங்கம் நடத்தி சமத்துவ பாட்டன் பாரதியும் சாதி வெறி ஈவராமுங்கிற தலைப்பில் பாரதியை பற்றி பாரதியுடைய புகழை பற்றியும் ஈவ ராமசாமியுடைய சாதிவரியை பற்றியும் அமலப்படுத்தி நம்ம நாம் தமிழ் உறவுகள் பேச்சாளர்கள் பேசினாங்க. திருச்சியில் நடந்துச்சு அந்த கருத்தரங்கம், ஆனால் சீமான் அவருடைய தலைமையில். அப்போ இதற்கு பிறகு இவங்க ட்ரிகர் ஆயிட்டாங்க. என்னடா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போட்டு நம்ம தலைவரை போட்டு பொழக்கிறாங்களே, நம்ம என்ன பெரிய கட்டமைப்பா வச்சு பெரியாரா யார் தெரியுமா, periyar அப்படின்னு சொன்னாலே ஒரு முற்போக்குவாதி, periyar சொன்னாலே ஒரு அறிவார்ந்த ஒரு கூட்டம் அப்படின்னு நம்ம ஒரு கட்டமைப்பு உருவாக்கியிருக்கோம். சீமான் போட்டு அப்படி பெரிய புல்டோசர் வச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்காரடா அப்படின்னு இவங்க ட்ரிகர் ஆகி ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க. பாலியல் குற்றவாளி சீமான், ஆனால் சீமான் அவர்களை இழிவுபடுத்துறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சாளர்கள் பேசுறாங்க அப்படின்னா அது ஆதாரத்தின் அடிப்படையில், ஈவ ராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் அவர் என்ன சொல்லியிருக்காரோ, என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காரோ, என்ன பேசியிருக்காரோ, அவர் இப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்கிறத தான் மேற்கோள் காட்டி நம்ம பேசுறோம். ஆனா இந்த நாய்கள் என்ன செய்றாங்க, அதுல கலந்து கொண்ட அந்த 8 நாய்களும் சரி, அதை ஒருங்கிணைச்ச கோவை ராமகிருஷ்ணன் கட்சியை சேர்ந்த அந்த மனோஜ் என்ற அந்த திருநாயும் சரி, இவங்க எப்படி பேசுறாங்கன்னா மிகவும் ஆபாசமாக கீழ்த்தரமாக பேசுறாங்க. அப்படி பேசுனா அண்ணன் சீமான் அவர்கள் என்னை கூப்பிட்டு கண்டிப்பாங்க. இந்த காணொலி போடுவதற்கே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நமக்கு இது பார்த்ததுக்கப்புறம் திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணன் இதெல்லாம் திட்டுவாங்க பிரச்சனை கிடையாது. ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குரலாக நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கடந்து வச்சுருவாரு, சல்லி பசங்களாம் ஏன் வச்சு நீ பேசிட்டு இருக்க, அவங்க எல்லாம் நமக்கு எதிரியாடா, இந்த சல்லி பசங்களை பத்தி நீ பேசாத, நம்முடைய எதிரி யாருன்னு தெரியும், நம்முடைய இலக்கு எதுன்னு தெரியும், அதை பத்தி பேசினா அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா நமக்கு அறிவுறுத்தல் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம கட்சிக்காரங்களுக்கு சில அவங்களுடைய வழிகளை நம்ம மூலமா தானே பேசி கடத்த முடியும், அதற்காக தான். அப்ப ஈவே ராமசாமியுடைய உண்மை முகத்தை அவர் என்ன செஞ்சிருக்காரு, என்ன பேசியிருக்காருங்கிறத நம்ம எடுத்து பேசுறோம். ஆனா அவங்க தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தொடுக்கிறாங்க. இதற்கு சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு பேசிட்டாங்கிறத நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்துருப்பீங்க, அந்த காணொலி போட்டிருப்பேன். அந்த மாதிரி ஒருமையில குடும்பத்தை பத்திலாம் திட்டுறான். இப்போ இதற்கு நாம் தமிழர் கட்சி தரப்பு என்ன செய்யறோம்னா, இன்றைக்கு மயிலாப்பூர் டிஎஸ்பி அலுவலகத்திலே போயிட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் ஒரு 40க்கும் மேற்பட்டவர்கள் போய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாருடைய இதெல்லாம் போட்டு வரேன் பாருங்க, அந்த புகைப்படத்தெல்லாம் போட்டு வரேன் பாருங்க. புகார் கொடுத்துருக்கோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இதே போல ஐயா ஸ்டாலின் அவர்களையோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ இல்ல மற்ற நபர்களையோ யாராச்சும் ஒருத்தவங்க பேச மாட்டோம், ஒருவேளை பேசினா சும்மா விட்டுருவீங்களா? ஆனால் saattai duraiMurugan என்ன பண்ணாரு, ஒரு பாட்டு ஏற்கனவே இருக்கு, அதிமுக மேடையில தொடர்ச்சியாக பாடப்படக்கூடிய ஒளிபரப்பக்கூடிய ஒரு பாடல், அந்த பாடலை பாடி காமிக்கிறாப்புல, இப்படிலாம் ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆனால் சீமான் அவர் பாடியதாக சொல்லி பாடி காமிட்டாப்புல. அதுக்கு என்ன பண்ணுச்சு இந்த அரசாங்கம், இந்த ஒட்டுமொத்த அரசு எந்திரம் என்ன செய்யுது, அந்த பாடலை வந்து தொடர்ச்சியா ட்ரெண்ட் பண்றாங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படின்னு. அதுல சண்டாளன் அப்படிங்கிற ஒரு பேர் வருதுங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய பேர், நமக்கே தெரியாது. அப்ப அந்த சமூகத்துடைய பேர் வருது, இனிமே இந்த பாடலை வந்து இப்போ யாராச்சும் பாடினீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் உங்களை கைது செய்யப்படும், ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி பாடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை யாருமே பாடக்கூடாதுன்னு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. எப்படி கருணாநிதி அவர்களை கலாய்க்கிற மாதிரி ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடல்ல வந்து யாரும் பாடாம வைக்கணும் அப்படின்னா இனிமேல் யாரும் பாடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு செய்யணும்னா அந்த பாடலை ஏதாவது ஒரு நூல் பிடிச்சி, சண்டாளங்கிறது ஒரு சமூக பேரு, அந்த சமூக பேரை வந்து யாரும் குறிப்பிட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லி அரசாணை வெளியிடுறாங்க. சரி, அதை நம்ம மதிக்கிறோம், நல்லா தெரியுது கருணாநிதி அவர்களை யாரும் இழிவுபடுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அதை செய்யறாங்க அப்படின்னு. குறைஞ்சபட்சம் ஒரு சாதாரண ஒரு பாடல்ல ஒரு பாட்டை பாடுறதுக்கே அரசாணை வெளியிடக்கூடிய இந்த அரசாங்கம் காவல்துறையை வைத்து அண்ணன் saattai துரைமுருகனுடைய மொபைலுக்கு அலைபேசிகள்லாம் பிடுங்கி இரவோடு இரவாக கைது பண்ணி இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய காவல்துறை இவர் இந்த மாதிரி கீழ்த்தரமாக தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவர் மீது ஆபாச தாக்குதல் தொடுக்கிறான். அதற்கு நம்ம புகார் கொடுத்துருக்கோம் டிஎஸ்பி அலுவலகத்தில் மயிலாப்பூரில். என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க காவல்துறை? நான் காவல்துறையில் உண்மையிலே நீ நேர்மையான அதிகாரிகள் இருந்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்க பார்ப்போம். இல்லை என்றால் என்ன நடக்கும்னா சட்ட ஒழுங்கு சிக்கல் என்றைக்காவது ஒரு நாள் ஏற்படும். நான் நல்லவங்க, என்னைய மாதிரி நான் பல நல்லவர்கள் கட்சியில் இருக்காங்க. ஆனால் என்னைய மாதிரி அத்தனை பேருமே அண்ணன் சீமான் அவர்கள் போல அத்தனை பேருமே பொறுமையாக இருக்க மாட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை அடக்கி வச்சிருக்காரு. வேணா நம்ம ஜனநாயக வழியில இந்த அரசியலை நம்ம கொண்டு போகணும், நம்ம அரசியல் செய்யறோம்ப்பா, சண்டை போறதுக்கு நம்ம இங்கே வரல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் கட்சிக்காரங்க எல்லாத்தையுமே அடக்கி வச்சிருக்காரு. ஆனால் ஒரு நேரம் மற்ற மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. சீமானை நீங்கள் என்ன வேணா சொல்லிட்டு போங்க, ஒரு அளவு தான் லிமிட் அப்படின்னு யாராவது வன்முறை இறங்குனா இவங்க என்ன வாங்க? இது போல சட்ட ஒழுங்கு சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காவல்துறை நடவடிக்கை எடுங்க. திமுக காரங்களுக்கு ஒரு பாரபட்சம், மற்ற கட்சிக்காரங்களுக்கு ஒரு பாரபட்சம்னா என்ன இலவுடா இது அரசு? கேட்க தோணுமா தோணாதா? எவ்வளோ பொறுமையாக பேசிட்டு இருக்கோம். என்ன பாரபட்சம்? புகார் கொடுத்துருக்கோம். நீங்கள் உறவுகள் கேட்பீங்கல்ல, புகார் கொடுத்தீங்களா? அப்படி புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையாங்கிறத அடுத்து பார்ப்போம். அடுத்த விஷயத்துக்கு வரேன். இவ்வளவு கோவப்பட்டு கொந்தளிக்கக்கூடிய இந்த ஈவராமசாமியுடைய அல்லக்கைகள்கிட்ட நான் சில கேள்விகளை கேட்குறேன். உண்மையிலே முதுகெலும்பு இருந்துச்சுன்னா, உண்மையிலே நீ ஒரு மம்மிக்கு ஒரு டாடிக்கு தான் நீ பிறந்திருக்க அப்படின்னா இதுக்கு வந்து நீ வெளிப்படையாக பேசுறா, பதில் கூறா, சரியா? இஸ்லாமியர்களை வைத்து சீமான் வந்து ஈவராமசாமி அடிக்கிறதுக்கான காரணம் பற்றிலாம் என்ன பற்றிலாம்? இப்போ சிறுபான்மை மக்களை வச்சு நம்ம அடிக்கிறாரு. வேலூர் இப்ராஹிம் எப்படி பாஜக இருக்கிறோ அதுபோல நாம் தமிழ் கட்சியுடைய எப்படி இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறான். ஏண்டா இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு இஸ்லாமியர் படிக்கிறார் என்றால் அவனுக்கு கோபம் வரண்டா. ஈவராமசாமிங்கிற பிம்பத்தை உடைக்கணும் போதில் இஸ்லாமியர் தான் தோணும். அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் ஈவராமசாமி கொடுத்துருக்காரு. பாப்பா பூணில் போட்டுக்கிட்டு தேமகனே நீ வேற நான் வேறங்கிறான். இஸ்லாமியர்கள் வந்து குல்லா போட்டுக்கொண்டு பெரிய ராயல் ஃபேமிலி போல அவங்க குடும்பத்தில் கூடிய எல்லாத்துக்கும் முக்காட போட்டுருக்கேன், என்ன கடா நினைக்கிறீங்க அப்படின்னு ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட். மறுங்கடா இதா இல்ல அவதூறு பரப்புகிறார்கள் நாம் தமிழ் கட்சிக்காரர்கள், thennagam vishnu அவதூறு வழக்க போறா, நீ தெரிஞ்சுக்கிட்டேன்டா, நீதிமன்றம் ஏறுவோம் பேசுவோம்டா, வரும்ல வழக்க போடுறா, போய் சொல்றேன்னா கொடு. இதை படிக்கிற ஒரு இஸ்லாமியருக்கு கோபம் வருமா வராதா? என்ன சொல்லியிருக்காரு பாருங்க ஈவராமசாமி இஸ்லாமியர்களை பற்றி. அடுத்து துலுக்கனுக்கு இங்கே என்ன உரிமை உண்டு? பாப்பானுக்கு பயந்து முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்றால் இது சாணியில் மிதிக்க தயங்கி மலத்தில் மிதிப்பதற்கு சமம். ஈவராமசாமியுடைய ஸ்டேட்மெண்ட். இதை வந்து இல்லைன்னு மறுங்கடா. இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் போயிட்டு திராவிட காலத்தை சேர்ந்தவன் இந்த மனோஜ் மயிராண்டி இவங்களா இருக்காங்களா, இவங்களாம் போய் பேசுங்கடா. அப்படியே கோவம் வந்துருது, பேசுறா வாடா பயிரு, வா விவாதம் பண்ண வாடா, கூப்பிடுறியா வா, நானும் அப்படியே வரேன், நீனு வா. எங்க யுவரசம் எங்க ஐயா இப்படி சொல்ல, எங்க ஐயா வந்து குச்சி ஊண்டிட்டு எப்பெல்லாம் போராட்டம் பண்ணார் தெரியுமா, எப்பெல்லாம் சமூக நீதி நாட்டினார் தெரியுமா, பேசுத இது இல்லைன்னு சொல்லு. எந்த நாளில் எதில் குறிப்பிட்டிருக்காருங்க கூட நான் எடுத்து பேசுறேன் வா.
இதை பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கோபம் வருமா வராதா? மானமுள்ள இஸ்லாமியர்களுக்கு வரும். நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் மானம், நாம் தமிழ் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மானம் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு கோபம் வரும்டா. கடவுள் இல்லை, இல்லவில்லை, இல்லவே இல்லை, கடவுளை வணங்குற முட்டா பையன் அப்படிங்கிறது எல்லா கடவுளுக்கும் தானே பொருந்தும். இஸ்லாமியர்களுக்கு பொருந்தும், கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தும், இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் பொருந்தும் தானே. அப்ப இன்னைக்கு எனக்கு ஒன்று புரியல, ஈவராமசாமியை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே. கடவுள் இல்லைன்னா எல்லா கடவுளும் இல்லை தானே. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்கள் திராவிடத்தை பின்பற்றக்கூடியவர்களா? அவங்க தலைவர் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கிறது இவங்க பேச மாட்டாங்க. ஈவராமசாமி பேசிய பேச்சுக்களை எடுத்து ஒளிபரப்ப சொல்லுங்க, அவங்கள ஒளிபரப்ப சொல்லுங்க. அடுத்து பட்டியல் சமூக மக்கள்கிட்ட வரேன் நான். இதை வந்து நம்ம விசிகா ரவிக்குமார் எழுதியிருக்காரு. பட்டியல் சமூக மக்கள் பற்றி, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, துணி விலை ஏன் உயர்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஐயா ஈவராமசாமி சொல்லியிருக்காரு, பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டா துணி விலை உயராம என்ன உயரும்? இந்த ஸ்டேட்மெண்ட் இது யார் குறிப்பிட்டிருக்கா? விசிகாவுடைய ரவிக்குமார் குறிப்பிட்டிருக்காரு அவருடைய தாய்மண்ணில். சொல்லுங்க, பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டா துணி விலை உயராம என்ன உயரும்? இதுக்கு பேர் என்ன? இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டா யாராவது நம்மளால இப்ப இங்க இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் சொல்லிட முடியுமா? என்ன இங்க இருக்கக்கூடிய பல்லரும் பறையரும் ஜாக்கெட் போட்டு ட்ரெஸ் போட்டுறாங்க, அதனால தானே சட்டை ரேட்லாம் உயர்ந்துருச்சு அப்படின்ற எவனாவது ஒருத்தர் கொடுத்துட முடியுமா? ஆனா ஈவராமசாமி அன்னைக்கே கொடுத்துருக்காருன்னா எப்படிப்பட்ட சிந்தனை, முற்போக்கு சிந்தனை அவருக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது முற்போக்கு சிந்தனையா? சாதி வெறி சிந்தனை. எந்த சாதி வெறி? நாயக்கர்களுக்கான சாதி வெறி. காங்கிரஸ் கட்சி நாயக்கர்களுக்கு சீட்டு தரலையா? அறிவிலையும் படைபலத்திலையும் செல்வத்திலையும் அவ்வளவு இதா வலிமையா இருக்கக்கூடிய சமூகத்திற்கு சீட்டு தரலையே, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் என்று ஈவராமசாமி முழங்கியிருக்கார். ஏன் எதனா தேவமார்களுக்கு சீட்டு தரல, வன்னியர்களுக்கு சீட்டு தரல, பறையருக்கு சீட்டு தரல, கோணாருக்கு சீட்டு தரல, செட்டியார்கள் சீட்டு தரலன்னு பேசலையே. நாயக்கமார்களுக்கு மட்டும் சீட்டு தரலன்னு பேசினா காது ஆடிச்சா? அப்ப மட்டும் ஆடிச்சா எப்படி சொல்லுங்க? இப்ப சாதி பார்த்தாச்சு, மதத்தை பார்த்தாச்சு, இப்ப இனம் மொழி வருவோமா? இனம் நாட்டின் மீது பற்று இருக்கக்கூடாது. முதல் ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட், நாட்டு பற்று இருக்கக்கூடாது அவனுக்கு அப்படிங்கிறாப்புல. சிலை வழிபாட்டிற்கு எதிராக பேசுறாப்புல. நாட்டு ஏங்க நாட்டு பற்று ஒருத்தங்க இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லுவானா? அவன் யாருங்க? ஏன்னா இவரு சுதந்திரமே வேணாம், சுதந்திர தினம் ஒரு கருப்பு தினம் என்று அறிவித்தருங்க. இந்திய விடுதலைக்காக போராடிய ஒட்டுமொத்த போராட்டக்காரர்களை கொச்சப்படுத்துறதா இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், சுதந்திர தினம் கருப்பு தினம் என்று அறிவித்த இவர் அறிவாளியா? இல்லை இந்த சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த எல்லா சமூகத்திலும் செத்துருக்காங்க நம்ம தமிழர்கள். இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பல பேர் தியாகம் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, போராடிருக்காங்க, செத்து மடிஞ்சிருக்காங்க. இப்ப சுதந்திரத்திற்காக போராடிய அவர்கள் தியாகியா, இல்ல வந்து சுதந்திரமே வேணாங்கிற இவரு அறிவாளியா? நீங்க சொல்லுங்க, யார் அறிவாளி யாருன்னு பார்த்து சொல்லுங்க. நீங்க ஒட்டுமொத்த போராடின எல்லாரும் முட்டா பையன், இவர் மட்டும் அறிவாளியா?
சுதந்திர தினத்தை கருப்பு தினம். ஈவராமசாமியோட ஸ்டேட்மெண்ட் நீங்க ஆமாம்மா தந்தை periyar வந்து உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது வந்து அதிகாரம் வந்து பார்ப்பாண்டா போயிடுச்சுன்னா என்ன செய்யறது, அதுக்காண்டி தான் வேணான்னு. அப்போ நீ அவன்கிட்ட கொடுக்கக்கூடாதானே பேசியிருக்கணும், சுதந்திரத்தை அவன்கிட்ட கொடுக்கக்கூடாதானே பேசியிருக்கணும். அதோட நீ என்ன பேசுற, சுதந்திரமே வேணாம். அப்போ சுதந்திரத்திற்காக போராடின வேலுநாச்சியார், மருதுபாண்டியர், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், புலித்தேவன், யாரெல்லாம் போராடினாங்களோ தமிழ் பிறப்புல அத்தனை பேர், இந்தியா முழுவதும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, அத்தனை பேரையும் கொச்சப்படுத்தாருங்க இவரு. இவரை முற்போக்குவாதிங்கிறாங்க. இது என்னங்க பிம்போது? இது பிம்பமா? இது என்ன இவர் தலைவரா சொல்லுங்க? வெள்ளைக்காரனுக்கு ஐயா எஜமானி, நீங்க வந்து தயவு செஞ்சு நீங்களே அதிகாரத்தில் இருந்துக்கங்க, விடுதலை கொடுக்காதீங்க அப்படின்னு கடிதம் எழுதினவர். சாவர்கர் நீங்க கலாய்க்கிறீங்களடா, சாவர்கர் மன்னிப்பு எழுதுறாரு, இவர் எழுதியிருக்காரியா கடிதம் வெள்ளைக்காரனுக்கு விடுதலை கொடுத்துறாதீங்கன்னு. இவனை புரிய போராளியா ஈவ ராமசாமி? என்னடா periyar, என்னடா போராளி, பெரிய போராளி, அப்படியே அடுத்து தள்ளிட்டே இருப்பாங்க. பேசுங்களா அது வந்து. அடுத்து முற்போக்கான சிந்தனை தெரியுமா? தாலி, தாலி ஒரு அவமான சின்னம், அதை அறுத்து எறியுங்கள், இதெல்லாம் அறிவு இருக்கக்கூடியவன் செய்யறதா? அவமான சின்னத்தை எதுக்கு கழுத்து போட்டிருக்கான்னு சொல்லி ஈவ ராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட். நான் நினைக்கிறேன் இதை ஒவ்வொரு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் செயல்முறைப்படுத்துறீங்களா? இல்லை திமுக அந்த திராவிட கொள்கையை பின்பற்றுறோம், தந்தை periyar நாங்கள் பின்பற்றுறோம், அடுத்து தள்ளிடுவோம் நாங்கள் அப்படியே தந்தை பெரியாரோட அப்படின்னு சொல்றீங்களா? பின்பற்றுறீங்களா? எல்லா கல்யாணத்திலையும் தாலி கட்டுறீங்களா? சரி, இதை பேசுங்கடா வெளியே வந்து எல்லா கூட்டங்கள்லையும். தாலி எதுக்கு அணிந்திருக்கீங்க? அது ஒரு அவமான சின்னம், அது முற்போக்கு அல்ல, அது ஒரு தற்கொலைத்தனம்னு பேசுங்கடா. அவருக்கே தெரியும் தேர்தல் இதெல்லாம் பேசிட்டோம்னா ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு. அதனால தேர்தல் காலத்துக்கே அவர் வரல. அப்புறம் என்னங்க, சிலை வழிபாட்டுக்கு எதிராக பிள்ளையார் சிலை உடப்பாங்கிறாப்புல உங்கய்யா வாங்க பிள்ளையார் சிலை உடப்பாப்புல. ஆனால் இவர் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்திலேயே கருணாநிதி ஆட்சி காலத்தில் கடலூர்ல சிலை வச்சிருக்காங்க இவர் சிலையை. அதுக்கு பல் இழிச்சிட்டு போய் ஈன்னு போஸ்ட் அந்த சிலை திறப்புக்கு வந்து போஸ்ட் கொடுத்தவர் தான் இந்த ஈவ ராமசாமி. மருங்கடா காட்டுறேன், ஆதாரத்தை காட்டுறேன். இது எப்படி பார்க்க சொல்றீங்க? எல்லாமே முரண்பாடுங்க. நான் சொல்ற அத்தனையும் ஆதாரம் இருக்கிறது, வழக்கு போட்டா போடு. அப்ப நம்ம இப்ப பேசுறது எல்லாமே ஈவ ராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் எப்படி செயல்பட்டு இருக்காரு, இதை எப்படி இப்படி பாக்குறீங்க? இப்ப நான் சொல்றேன்ல, இதுக்கு மாற்றுக்கிறது தான் பேசு. மாற்றுக்கிறது இல்லைங்க, நாங்க இப்படி நினைச்சு இப்படி பண்ணாங்க, அதை நாங்கள் அப்படி நினைச்சு இப்படி பண்ணோம்னா பேசு. அத்தனைக்கமான ஆதாரம் நம்ம இருக்கிறது. ஆனா நீ என்ன செய்யற? தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தொடுக்கிற. இதான்டா உன்னுடைய தரம். திராவிடம் பேசக்கூடியவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த போல பேசுவீங்களா? திமுகவுடைய அல்ல கையாக, கூலிப்படையாக, வேசியாக செயல்படக்கூடிய நீங்கள்லாம் அவங்க இப்படிதான். அவங்க இதுக்கு மேல கேவலமான வேசி தான் சொல்லணும். அவங்கள காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவேன், அது எங்க அதிகாரம் இருக்கு, நாங்க என்னென்ன செய்வோம், காசுக்காக நாங்கள் பேசுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? என்ன காசுக்காக பேசுறதுக்கு பேர் என்னங்க? நாங்கள் காசுக்காண்டி பேசல, கொள்கைக்காண்டி பேசுறோம். அதனால எங்களுக்கு கோவம் வருதுடா. நீ கூலிக்கு மாரடிக்கிறவன் ஈவராமசாமி உன் ஜாதிக்காரங்கிறக்காக உனக்கு கோவம் வருதுடா. அவன் அதன் பண்ண ஜாதிக்காரன் ஒரே மனவாடவங்க, கோவம் வருது அவனுக்கு.
நம்ம இனத்திற்காக பேசிருக்கோம், இன அரசியல பேசுறோம், அம்பலப்படுத்துறோம் திராவிடத்தை. டேய் நான் நீ வாடா விவாதத்துக்கு வா, நான் கூப்பிட்றேன், வெளிப்படையாக கூப்பிட்றேன், வா, எவனா சொல்லுவா, பொதுவான மேலே ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசுவோம். இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் பேச போறதுக்கு மறுத்து பேசு பேசு வா. சுதந்திரம் அதுக்கு வேணான்னாரு, இஸ்லாமியர்களை பற்றி எப்படி எவ்வளோ கீழ்த்தரமாக பேசினாரு, தாலி அவமானச்சிரம் எதுக்கு சொன்னார், தமிழ் மொழியை பழித்து பேசுனது எதற்காக? அப்போ என்ன மயிருக்கடா இப்போ நீங்கள் தமிழ் தமிழ் தமிழுக்காக போராட்டம் பேசுறீங்க, வா பேசு, எல்லாத்தையும் பேசு, விவாதம் பண்ணுவோம், வருவீங்கடா. பெரிய பத்திரிக்கை பிடுங்கிட்டேன் பாவன், பல பேர் ஒரு 10 தொப்பிலாம் போட்டுருப்பாங்க. நாங்களாம் அப்படி யார் தெரியும், இத்தனை வருஷம் நான் ஜேர்னலிஸ்டாக இருந்தேன், தற்கூரி நாயா இருக்கீங்களா நீங்களா? நாய்களா? எப்படி பேசணும், எதை எப்படி கருத்து எழுதி அணுகணுமோ தெரியலடா நாய்களா உங்களுக்குலாம். நீங்க என்னடா பத்திரிக்கை புடுங்கிட்டீங்க அப்படியே? தற்கூரி நாய்களுங்க இவங்க. தாவேக்கா இருக்கக்கூடிய மட்டும் தற்கூரி கிடையாது, ஈவராமசாமி பின்பற்ற ஒவ்வொருத்தரும் தற்கூரி தான். பெரியாரை பின்பற்ற நாங்கள் பெரிய பெரிய அறிவாளிகள், தற்கூரி நாய்கள் அதுதான் நீங்க சொல்லணும். நீங்க இப்படி வெளியே அறிவாளிலாம் ஒரு மயிரும் கிடையாது. இதை ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியே பேசுறா, உன்னை ஊரே கார் துப்புண்டா நாயே துப்போம். என்ன முற்போக்கா என்ன புடிங்கிட்டார் சொல்லு. எந்தெந்த வெள்ளக்காரனா ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பான், அது ஈவராமசாமி கொடுத்ததான் இவன் பேசுவாங்க. திருக்குறளை விட திருவள்ளுவரை விட ஈவராமசாமி அறிவாளியா? அந்த திருக்குறள் இருக்குல்லங்க, திருக்குறள் ஆரிய குறளா? எப்படி திருக்குறளுக்கு மாநாடு போட்டாரு எங்க தந்தை periyar மையன். அந்த திருக்குறளுக்கு மாநாடு போட்ட ஈவராமசாமி எதுக்கு திருக்குறள் ஒரு ஆரிய குறள்னு புத்தகம் போட்டார் சொல்லும் போது நீ இதுக்கு பதில் சொல்லு. திருக்குறள் ஆரிய குறளா? பிள்ளையார் சிலையை உடைத்த இந்த ஈவராமசாமி அவர் உயிரோடு இருக்கும்போது எதுக்கு சிலை வச்சீங்க? அப்ப சிலை வழிபாட்டுக்கு எதிராக தான் இருக்கு, நீ எதுக்கு வச்ச? நீ கருணாநிதி ஆட்சி கால கடத்துல பல்லு இழிச்சிட்டு போயிட்டீங்களே, ஈன்னு இருந்தீங்களே, ஏன் அப்போ உங்களுக்கு வலிக்கலையா? அத்தனையுமே ஈவராமசாமி முரண்பாடின் மூட்டை. நான் சொன்ன சில மேட்ரு ஒரு 5% கூட சொல்லியிருக்க மாட்டேன் இப்பெல்லாம் ஈவராமசாமி ஒரு விஷயத்த பேச்சு முழு பேச்சு எடுத்து யூடியூப்ல கூட சொல்லுங்க பார்ப்போம். ஐயா முத்துராமலிங்கத்தினுடைய பேச்சுக்கெல்லாம் இருக்குல்ல, அவர் பேசுகிற மேடை பேச்சுக்கள் எல்லாமே இப்போ யூடியூப்ல இருக்கு, வெளிப்படையாக இருக்குல்ல, யாரும் பதுக்கி வைக்கலையே. அதுல இருந்தாலும் நீங்கள் பல பேர் எடுத்து பேசிட்டு இருக்காங்க, ஐயா தேவராயா வந்து இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு. ஈவராமசாமி அப்படியே அறுத்தல்லாருங்கடா முற்போக்க எடுத்து வெளியிடுங்கடா, வெளியிடுங்க அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து வெளியிடுங்க, அவர் பேசுறதை எடுத்து வெளியிடுங்க. மறைச்சு வச்சிருக்காங்க, ஏன்னா வெளியே வந்தால் நாரிடும். ஒன்று ரெண்டு வெளியே வந்திருக்கு இந்த படம் வளர்க்குறாங்க. எவனா ஒருத்தர் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுப்பானாங்க, ஒருத்தருடைய மனைவி இன்னொருத்தரை விரும்புவதை குற்றமாக கருதக்கூடாதான். அதாவது உன் பொண்டாட்டி இன்னொருத்தன் அடுத்த முடிச்சவங்க கூட கள்ளத்தொடர்பு வச்சிருந்தா அதை குற்றமாக கருதக்கூடாது. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஜாலியா இருயா, வைப் பண்ணு ப்ரோ அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருக்காருன்னா இது முற்போக்கான கருத்தான், நல்ல கருத்தா இருக்கே. அது மாதிரி யாராச்சும் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லக்கூடியவர்கள், இதை ஆதரிக்கக்கூடியவர்களுடைய பொண்டாட்டி தான் சொல்லுங்கடா. நீங்கள் நானே ஃப்ரீயாக தான் இருக்கேன், இப்படி சொன்னால் இப்படி நல்லா இருக்குமா? கார் துப்ப மாட்டீங்க, என்னைய துப்ப மாட்டீங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கே கொடுத்துருக்காரு. இவங்க இப்போ நாக்கு போடுற மாதிரி கேட்கணுங்க, குற்றமாக கருதக்கூடாதா? ஒருத்தருடைய மனைவி இன்னொருத்தர் விரும்புவதே குற்றமாக கருதக்கூடாது. அப்படியா? இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஆதரிக்கக்கூடிய ஈவராமசாமி சொன்னதை ஆதரிக்கக்கூடியவெல்லாம் சொல்லு, உன் முன்னாடி ஃப்ரீயாக இருக்கா, நானே ஃப்ரீயாக இருக்கேன்டா சொன்னா ஏற்றுக்கிறேடா, அப்படியே குத்துமே ஒய்யா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது.
இந்த மாதிரி கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க வகையில ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டுகளையும் ஏங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து தடுமாறி வாய் தவறி வந்திருக்கலாம், அது நாளடைவில் வந்து அதை மன்னிப்பு கேட்டு இருந்திருக்கலாம். எப்படிங்க ஒரு மனுஷன் அத்தனையுமே கீழ்த்தரமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பேச்சுக்களை பேசிட்டு எப்படிங்க தலைவன் சொல்லி அவர் எப்படி நீங்க கொண்டாட முடியும்? இப்போ இவர் தலைவராங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இவர் தலைவரா? இவர் தலைவர்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்க யாரு? தற்கொலைகளா மற்றவங்களா? நீங்க சொல்லுங்க. இந்திய விடுதலைக்காக போராடின அத்தனை பேரும் அறிவில்லாதவங்க, வீணா போய் செத்து போயிட்டாங்க. இந்திய விடுதலை வேணாம், வெள்ளக்காரி நீங்களே இருந்து போங்க எஜமானி அப்படின்னு இவர் கடிதம் எழுதுற இவரு அறிவாளியா? வாருங்கள், இது போல ஆபாசமா பேசின அத்தனை பேருக்கும் வன்மையான கண்டனங்கள். திராணி இருந்துச்சுன்னா, முதுகெலும்பு இருந்துச்சுன்னா, ஏன்டா வாடா விவாதத்துக்கு நான் பேசுறேன்டா, பொது விவாதத்துக்கு கூப்பிடுங்க வாங்க. ஒரு பொதுவான ஆதன் தமிழ் போன்ற இது போல ஒரு நிகழ்ச்சியில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசுவோம். நம்ம மண்ணை மாதேஷ் கூட நான் சொல்றேன், வாங்க விவாதம் பண்ணுவோம். ஈவராமசாமி புடுங்கினதை எடுத்துட்டு வா, நான் பேசுறேன். நீ என்ன வேணா மயிர வேணா சொல்லு, அவர் இதை பண்ணியிருக்காரு அதை பண்ணியிருக்காரு, நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லு சொல்லிடுவியா? எதிர்கொள்ள மாட்டாங்க நாய்கள். இந்த நாய்கள் எதிர்கொள்ள மாட்டார்கள். ஈவராமசாமி வந்து ஒரு அம்மா சொல்லுது, அந்த மதிவதனி என்று சொல்லக்கூடிய பேரை பார்த்தீங்களா, கொடுமை தான், யாருக்கு என்ன பேருன்னு. திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு சொல்லுது அந்த பெண்மணி, வெள்ளக்காரை சூரியன் நக்கியவர் periyar என்று சொல்வார்கள். அதுக்கு எங்க தலைவர் தந்தை periyar அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? வெள்ளைக்காரன் சாக்ஸ் போட்டிருப்பான், பாப்பா சாக்ஸ் போட மாட்டான், வெள்ளைக்காரன் கால் சுத்தமா இருக்கும் அப்படின்னு சொன்னவர் எங்க தந்தை periyar அப்படின்னு கை தட்டுறாங்க. காலை நக்கிறதுலடா பெருமை, அதை பெருமையாக பேசக்கூடிய கும்பலுக்கு மற்றவர்கள்லாம் வந்து தற்கொலையாக தான் தெரிவாங்க. ஆனால் உலகத்திலேயே மிகவும் அடிமட்டமான கீழ்த்தரமான ஒரு கேவலமான கும்பல் இருக்குன்னா அது ஈவராமசாமி பின்பற்ற கும்பல் தான். எவனா ஒருத்தன் பெரியாருடைய படம் போறேன் மயிர போறேன்னு டிஷர்ட் போட்டு வந்தாவோ, இல்லை ரோட்டில் நீங்கள் ஒருத்தன் போனாவோ, அவன் periyar விஷயம் சொன்னாலோ அவனை எப்படி பார்க்கணும் தெரியுமா? இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் மண்டையில் வச்சுக்கோங்க. அவனை நீங்கள் எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கே தெரியும். சி இந்த நாயா அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். உண்மையிலேயே காவல்துறை இந்த நாய்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். என்னுடைய வார்த்தை கோவங்கள் தடிச்சிருக்கலாம், ஆனால் இவர்கள் பேசுகிற அளவுக்கு நான் போய் பேசலை. ஒட்டாரா பேசுவேன். சில விஷயங்கள் சில நேரத்தை தோணும், நம்ம தமிழ் தேசியவாதியாக இருக்குன்னு தானே இப்படி இதாக இருக்க வேண்டியிருக்கு. நம்ம ஊரில் ஒரு தனியாக ஆரம்பிச்சு இவங்களை புழக்கறதுக்குனே ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு, இந்த நாய்களை போட்டு புழக்கணும், ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா எனக்கு நாம் தமிழ் கட்சி சம்மந்தம் இல்லைங்க, நான் வேற அமைப்பு அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன். சில விஷயம் சில நேரத்தில் நம்ம தோணுதுங்க. உறவுகளை பற்றி ஒரு கருத்து நிகழ்வு கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.